நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சி தொடங்க உள்ள நிலையில் இதுகுறித்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் தெரிவித்த வெவ்வேறு கருத்துக்களை தற்போது நாம் பார்க்கலாம். இது தொடர்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் G K Vasan news seven தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக பேட்டியளித்தார். அப்போது அரசியல் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய்க்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் மக்கள் கருத்தை வெளிப்படுத்தும் வகையில் அவரது அறிக்கை உள்ளதாகவும் கூறினார்.
பொதுவாகவே நம்முடைய ஜனநாயகத்திலே மக்கள் தான் எஜமானர்கள், வாக்காளர்கள் தான் எஜமானர்கள். அவர்களுடைய எண்ணங்களை எந்த அரசியல் கட்சி அதனை சார்ந்த கூட்டணிகள் பிரதிபலிக்கிறதோ அந்த கட்சி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று வெற்றி பெறுகிறது. இதுதான் நிதர்சனம். அந்த வகையிலே புதிய கட்சி தொடங்கி இருக்கும் நடிகர் விஜய்க்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கருத்தாகவே நான் கருதுகிறேன்.
தொடர்ந்து திமுக செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் தொலைபேசி வாயிலாக பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், விஜய் தனது கட்சியின் கொள்கை என்ன என்பதை விரிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவ்வளவு எளிதில் விஜய் வெற்றி பெற முடியாது என்றும் தெரிவித்தார்.
ஆமாம், அவர் கட்சி தொடங்குவது என்பது யார் வேணாலும் தொடங்கலாம், அது அவர்களுடைய உரிமை. அதை அதற்கு கருத்து சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் அடிப்படை கொள்கை என்ன, மொழி கொள்கை என்ன, நம்முடைய பண்பாட்டு கொள்கை என்ன, மனு தர்மத்திலே அவருடைய நிலைப்பாடு என்ன, இதையெல்லாம் சொன்னால் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னால் தமிழர்களுடைய வாழ்வியல், தமிழருடைய பண்பாடு என்பது சமத்துவ பண்பாடு, அதை நோக்கிய பயணம். அதே போல பொருளாதார ரீதியாக ஏழை மக்கள் நிறைய பேர் உள்ள நாட்டிலே இடதுசாரி பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அவருடைய பொருளாதார கொள்கை இடதுசாரி இடதுசாரி கொள்கையா அல்லது வலதுசாரி கொள்கையா என்று சொல்ல வேண்டும். ஒரு கட்சி என்று வரும்பொழுது அந்த கட்சி எந்த நோக்கத்திற்காக தொடங்கி இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லவில்லை என்றால் மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அதை அவர் வெளிப்படுத்த வேண்டும். அது திமுக பொறுத்தவரை மக்கள் மத்தியிலே பல ஆண்டு காலம் ஆட்சி செய்து பல்வேறு நல்ல திட்டங்களை கொண்டு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தமிழர்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் நிறைய அவர்களை கல்வி கற்க வைத்து அவர்கள் படிப்பை பாதியிலே நிறுத்தி விடாமல் போவதற்கான பல்வேறு திட்டங்களை எல்லாம் வகுத்து ஆட்சி நடத்திய கட்சி. எனவே திமுகவை எதிர்கொள்வது என்பது அதை விட வலிமையான ஏதாவது ஒரு அடிப்படையில் தான் எதிர்கொள்ள முடியுமே தவிர, பல பேர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தவரை மிக உறுதியான கொள்கையுடைய ஒரு கட்சியாகவே விளங்குகிறது.
பின்னர் பேசிய அதிமுக செய்தி தொடர்பு செயலாளர் வைகைச்செல்வன், நடிகர்கள் தங்கள் திரைப்புகழை அரசியலில் பயன்படுத்தலாம் என்று நினைக்கின்றனரே தவிர எத்தனை முறை மக்களோடு நின்று தொண்டாற்றி உள்ளனர் என்று எண்ணுவதில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் விஜயின் விருப்பம் மக்களிடம் நிலைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.
அதாவது நடிகராக இருந்து அரசியல் தலைவராக உயர்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். ஒரு நடிகராக இருந்து சமூக பங்களிப்புடன் மக்களோடு மக்களாக இணைந்து இசைந்து அவர்களுக்கு தூணாக துணையாக வித்தாக விதையாக இருந்தவர். அவர்களோடு ஆறுதலாகவும் அவர்களோடு உறுதுணையாகவும் இருந்தவர். தேர்தலுக்கு மாத்திரம் ஒரு அரசியல் கட்சி தொடங்குவது என்பது பல்வேறு நடிகர்கள் தொடங்கியிருக்கலாம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களோடு இணைந்து அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலே தொடங்கினார்கள். அவர் ஒரு வரலாறு படைத்தார். அப்படி அவர் வரலாறு படைத்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றை எழுதியவர் புரட்சி தலைவி அம்மா. ஆக இது போன்று பல நடிகர்கள் உயரத்துக்கு வந்து விடலாம், உச்சத்தை தொட்டு விடலாம், அரசியலில் முதலமைச்சர் நாற்காலியை எட்டி விடலாம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள். அது எந்த வகையில் சாத்தியக்கூறு என்பது போக போகத்தான் தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதலமைச்சரான உடனேயே பத்திரிகையாளர் கேட்டார்கள், நீங்கள் நடிகர் என்ற காரணத்தினால்தான் முதலமைச்சர் ஆனீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், நான் நடிகர் என்ற காரணத்தினால் மக்களிடத்திலே எளிதில் அறிமுகமானேன், நல்லவன் என்கிற காரணத்தினால் மக்கள் என்னை முதலமைச்சராக ஆக்கினார்கள் என்று சொன்னார். இதைத்தான் நான் அடிக்கோடிட விரும்புகிறேன். ஆக ஒரு நடிகர்கள் தங்களுடைய புகழினுடைய வெளிச்சத்தை அரசியலுக்கு பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறார்களே தவிர, இவர்கள் எத்தனை முறை மக்களோடு இணைந்திருக்கிறார்கள், மக்களோடு தொண்டாற்றி இருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக அந்த வகையில் போக போகத்தான் தெரியும் ஆஹ் வந்து நடிகர்கள் எந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை பிடிப்பார்களா அல்லது மக்கள் மனதிலே இடம் பிடிப்பார்களா என்பது. விஜய் தொடங்கி இருக்கிறார். அது வந்து திடீரென்று ஒரு அவருடைய விருப்பம், அந்த விருப்பம் மக்கள் மத்தியிலே அது நிலைக்குமா நீடிக்குமா என்பது போக போகத்தான் பார்க்கும்.